ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து எம் எம் பார்வை, நிம்மி, சுக்கா சுக்கா தோழி, டீச்சர் எல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ட்ராமா பண்ணி மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு போட்டிருப்பேன். அது வந்து மக்களுக்கு நல்லா ரீச் அவுட் ஆகி இவங்களுடைய வியூஸ் கம்மியாயிருச்சு. It's not only me myself, இங்கே இருக்கிற குரல் கொடுத்த அத்தனை யூடியூபர்ஸும் குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. மக்களை ஒரு குழப்ப நிலைக்கு வந்துட்டாங்க. இவங்க சொல்கிறது உண்மையான அந்த இதில் இருக்கும்போது சிலர் திருந்திட்டாங்க, சிலவங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்கப்ப நான் இந்த விளக்கம் கொடுத்தோன்னா அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ நிறைய பேர் அந்த அங்கேருந்து விலகிட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க. அது எங்கள் எங்கள் ஒட்டுமொத்த குரூப்புக்கும் கிடைத்த ஒரு வெற்றி. இதில் என்னென்னா, நான் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா, இந்த அந்த யூடியூப்பில் வந்த புதுசில் கொஞ்சம் நிலை தடுமாறினேன். ஏன்னா ஒரு சிலரை விக்டிமாக நம்பி ஏமாந்தேன். அப்போ நிலைத்தாடு தடுமாறி இருக்கும்போது சில இதை யோசிப்பேன். எப்பொழுதுமே எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா யோசிப்பேன், அதை அனலைஸ் பண்ணுவேன், மீண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வெளியே வந்துடுவேன். அப்படி ஸ்ட்ராங்காக வெளியே வந்துட்டேன். அப்போ இந்த குரூப் என்னென்ன காரியம் பண்ணுதுன்னு நான் பார்த்ததில், இந்த குரூப் என்ன தெரியுமா செய்யுது, யாராவது வாய்ஸ் அவுட் பண்ணி நியாயமாக வரும்போது அவங்கள வந்து ஏதாவது ஒரு வகையில் டார்கெட் பண்ணி அவங்க மேலே வராமல் செஞ்சிருது. அப்படியும் மீறி அவங்க மேலே வந்துட்டாங்கன்னா இது உடனே தங்களுடைய ஆட்களை சிலரை அனுப்பி அவங்கள மித்த குரூப்போடு சேர விடாமல் தனிமைப்படுத்தி அவங்கள அப்படியே ஒரு தன்வசப்படுத்தி வேறு ஒரு காரியங்களை அழகாக செஞ்சு அப்படியே இந்த குரூப்பு நியாயத்துக்குன்னு இருக்கிற குரூப்பை சேர விடாமல் பிரித்து வச்சிருதுங்க. ரொம்ப அழகாக பண்ணுதுங்க. இது பண்ண உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஓ நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, என்னுடைய வழி தனி வழின்ட்டு என்ன செஞ்சிட்டேன், நான் இப்போ ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடி நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கதை எனக்குன்னு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே இந்த யூடியூப்பில், அவங்க அஞ்சு வருஷமாக மூணு வருஷமாக சிலவங்க அதுக்கும் மேலே வருஷமாக இந்த யூடியூப்பில் இருக்கவங்க, அவங்களுக்கு அனுப்பிடுவேன். அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பிடுவாங்க. எனக்கே இருபத்தஞ்சி பேர்த்துக்கு அனுப்புகிறேன்னா அவங்க எத்தனை பேர்த்துக்கு அனுப்புவாங்க யோசித்து பாருங்கள். அப்படி அப்படியே போய் அது போயிடுது, எல்லாத்துக்கும் போய் சென்று அடைஞ்சிருது. நான் என்ன கன்வே பண்ணுமோ அப்படி நான் கன்வே பண்ணிடுறேன். அப்புறம்தான் நான் யூடியூப்புக்குள்ளே வந்து போடுறேன். அப்போ இதை தெரியாத சிலர் பார்க்குறாங்க. நீங்கள் இப்போ என்னுடைய வியூஸை பார்த்தாவே தெரியும். இப் முதல்லலாம் தௌசண்ட் வந்து ஓரளவுக்கு ரீச்சு, அதாவது நிம்மி அல்லது எம்பி இந்த மாதிரி வ பேரை போட்டாவே தௌசண்ட் ஈஸியாக ரீச் தாண்டிடும். ஆனால் இப்போ ஏன் தாண்டாமல் இருக்குன்னா, மக்களுக்கு தேவையில்லை. ஏற்கனவே அவங்களுக்கு அந்த வீடியோ போய் சேர்ந்துருச்சு, அதனால் அவங்களுக்கு அது தேவையில்லை, இதை வந்து திரும்ப யூடியூப்பில் பார்க்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு புரிய தொடங்கிருச்சு, ஓ இதுதான் நடக்குது அப்படின்னு. ஆனாலும் அவங்க புரிந்த மக்கள் இந்த குரூப்பு வலைத்தளத்திலே போய் கழுவி ஊற்றலாம் தொடங்கிட்டாங்க. இது எங்களுடைய பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். இந்த நியாயத்துக்காக வந்த யூடியூபர்ஸ் ஆகட்டும், எனக்காக வேலை செஞ்சு அதை அனுப்புகிற மக்களாகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வெற்றியாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இந்த அசிங்கத்தை பேசி அரங்கேற்றிட்டு இருந்த ஒருத்தங்களுடைய யூ இதே போயிடுச்சு பார்த்தீங்களா யூடியூபே. அதை அது வந்து எப்படின்னா, இதில் வந்து நாங்கள் கிரெடிட்டே எடுக்க மாட்டோம். இதை நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஏன்னா அந்த பெண்மணி, அதாவது இந்த எம் பார்வையோட தளபதின்னு சொல்லிட்டு இருந்த அந்த பெண்மணிக்கு எனக்கு அந்த பெண்ணி அந்த அவங்கள பற்றி ரொம்ப தெரியாது. ஆனால் அசிங்க அசிங்கமாக பேசுகிறதுனால எனக்கு பிடிக்காது, பார்க்க மாட்டேன். அதையும் மீறி ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை என்பது ரொம்ப மனவேதனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அந்த அம்மா she is going through that பண்ண, அதை she go go she went through as well. அதனால எனக்கு தெரியும் அவங்களுடைய மனவேதனைகள் என்னென்னு. அதனால தான் நான் அவங்கள்ட்ட தலையே இட மாட்டேன், என்ன பண்ணாலும் பேசாமல் ஒதுங்கி இருந்தேன். அது மாதிரி தான் இப்போ அவங்களுக்கு வலைத்தளமே போயிடுச்சு. அது மாதிரி தான் இங்கே எல்லாத்துக்கும் போக போகுது. இப்போ எம் பார்வைகிட்ட வருவோம். நம்ம இந்த இதை வீடியோ போட்டவுடனே இவங்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு இந்த குரூப்புக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இந்த மூணு பேரும் இந்த குடும்பமாக சேர்ந்து என்னையவே ஏமாற்றிட்டாங்க, நான் ஒரு விக்டிம்னு அவங்க ஒரு கதையை தொடங்கிட்டாங்க. அப்புறம் இவங்க விக்டிம்னு ஒரு வாட்டி சொல்கிறாங்க, இன்னொரு வாட்டி நான் தான் பணம் கொடுத்து அவங்கள்ட்ட எல்லா ஆதாரத்தையும் திரட்டினேங்கிறாங்க. பாவம் அவங்களே குழம்பி போயிட்டாங்க, என்ன பேசுன்னு தெரியாமல் நிறைய உளர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் ஒரு இதில் கூட பாவம் போல் உளறி இருப்பாங்க. அதாவது ரொம்ப பயமாக இருக்குன்னு ஒரு தலைப்பு போட்ட ஒரு லைவில் சொல்லியிருப்பாங்க. தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் செகண்ட்ஸில், அதாவது கேரளாவில் நான் ஒளிந்து கொண்டேனா ஏதோ ஒன்று அந்த ஒரு இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. தேர்ட்டி சிக்ஸாக thirty six to thirty eight செகண்ட்ஸில் சுக்காட்ட பேசுகிற மாதிரி இவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க. நான் யார் நீ யாருன்னு மக்களுக்கு தெரியும், நம்ம யாருன்னு மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டாமா அப்படின்னு சுக்காவையே பார்த்து கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ இவங்க ஒரே குரூப்புன்னு அவங்கள அறியாமல் அவங்க வந்து சொல்லிட்டாங்க. நம்ம டெய்லி ஒன்றை சொல்லிக்கிட்டே பே இதை நினைத்து கொண்டே இருந்தால் நம்மளை அறியாமல் நம்ம சப் சப்கான்ஷியஸ்லேருந்து அது வெளியே வந்துடும். அதுதான் இங்கே நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, மக்களே, அதாவது என்னுடைய மக்களின் விமர்சனங்கள்ங்கிற ஒரு லைவில் சொல்லியிருப்பாங்க. என்னையும் குழந்தைய பற்றி யாராவது பே குழந்தைய பேசக்கூடாது, அல்லாட்டினா பேரண்ட்ஸை பற்றி பேசக்கூடாதுன்னு யாராவது பேசிட்டு வந்தால் கிழிச்சிருவேன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே மேடம், கிழிச்சு பாருங்கள், நாங்கள் we are waiting. அடுத்தது அவங்க சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது பாவம், எதை செய்யாதுன்னு சொன்னால் அதை ரொம்ப ஆவலோடு அதை செய்வாங்க. ஏதோ அவங்கள்ட்ட ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குது, நான் இங்கே சொல்ல விரும்பலை. அடுத்தது வந்து குழந்தைய பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க காலில் ஒரு குழந்தை வருதே, அதுவும் ஒரு குழந்தை தானே, அதை ஏன் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாது? அதுக்காக இன்டைரக்டாக எங்களை மிரட்டுறீங்களா மேடம்?
அடுத்தது இவங்க வந்து சுக்கா பேரண்ட்ஸுன்னு சொல்கிறப்ப பேசாதுன்னு சொல்லிட்டு சுக்காவையும் சுக்கா அம்மாவையும் வச்சு வச்சு பேசுவாங்க. அது வந்து இவங்க இன்செஸ்ட்டு ப்ரொமோட் பண்ணுற, இன்செஸ்ட் என்பது குடும்பத்துக்குள்ளே நெருங்கிய சொந்தத்தில் தகாத உறவு வைத்துக்கொள்வது. அதாவது இந்த அம்மா பேசுகிற மாதிரி சுக்கா சுக்கா அம்மாவை பற்றி பேசல, அந்த மாதிரி தொடர்பு இருக்கிறதுக்கு பேர் வந்து இன்செஸ்ட்டு. இந்த இன்செஸ்ட்டை இந்த அம்மா ப்ரொமோட் பண்ணுது, நார்மலைஸ்ட் பண்ண பார்க்குது. இப்படி அடிக்கடி இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லும், யாரையோ ஒருத்தங்களை அவங்க அப்பாவோட இருந்துச்சுன்னு வச்சு பேசும். I think சுக்கா தோழியவோ சுக்கா மனைவி யாரோ ஒருத்தவங்க அவங்க அப்பாவோட இருந்துச்சுன்னு என்னமோ ஒன்று பேசும். இந்த மாதிரி பேசும்போது இது அசிங்கம். ஒரு நம்மளுடைய கலாச்சாரம் நம் பண்புகளை ஏற்கனவே சீர்குலைத்ததும் இல்லாமல் இப்போ இது புதுசாக உன்னை இதையும் பேசி சீர்குலைக்கும் போது மக்கள் இதை கேட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் நார்மலைஸ்ட் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு தப்பு நடங்கு போ நடக்கும்போதும் அதை தட்டி கேட்கறதுக்கு இல்லாமல் நம்ம மைண்டு மைண்டு வந்து நம்மாயிரும். ஏன்னா இதை கேட்டு கேட்டு பழகிட்டோம், இது நார்மலைஸ்ட் ஆயிரும். இந்த கலாச்சார சீர்க சீர்கேடை கொண்டு வந்த இந்த அம்மாவுடைய யூடியூப் எல்லாத்தையும் வேரோடு அறுக்க வேண்டும். இதோடைய குரூப்புங்களையும் வேரோடு அ அறுக்கணும். இதை ம மக்களே, நீங்கள் இதை இதை மட்டுமே குறிக்கோளாக வச்சு செய்யுங்க. நிறைய பேர்த்திட்ட இதை அனுப்புங்க. நம்ம தமிழ் கலாச்சாரம் போகுதுன்னு சிஎம்லேருந்து எல்லாத்துக்கும் நோட்டு அனுப்புங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ மேக்ஸிமம் பரப்புங்க. ஓகே மக்களே, அடுத்தது வந்து இவங்க நிம்மி, இந்த பொம்பளை மாறவே மாறாதுங்க. அதுக்கு வியூஸ் போனதுன்னு தெரிஞ்ச உடனே அழுகிற ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையில் இருந்துக்கிட்டு அபல பெண்ணு மாதிரி அடுத்த ட்ராமா பண்ண தொடங்கிருச்சு. இன்றைக்கி ஏழு மணிக்கு லைவில் உட்காந்துக்கிட்டு நகை கிகை எதுவும் போடாமல் ஒரு அழுக வச்சு ஒரு ட்ராமா பண்ணிருச்சு. மக்களே, இந்த லேடியை நீங்கள் யோசித்து பாருங்கள். இது பொழப்பே மக்களை ஏமாத்துவது மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுட்டு இருக்குது. ஒரே நாளில் எடுக்கப்படும் வீடியோவில் எத்தனை எத்தனை மேக்கப், ட்ரெஸ் சேஞ்ச், முகபாவனை, ஏமாற்று வேலைகள். ஹாப்பியாக விதவிதமாக ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி கணவனுடன் டூயட் டான்ஸு, அதுக்கப்புறம் சோலோ டான்ஸு, பிறகு அப்படியே மேக்கப்பெல்லாம் கலைச்சி எடுத்துட்டு நகை எதுவும் போடாமல் கசங்கிய ட்ரெஸ்ஸை போட்டு கொண்டு வந்து கண்ணீரும் கவலையுமா லைவில் வந்து சுக்காவையும் அவர் தோழியும் கழுவி ஊற்றுவது போல் ஒரு வீடியோ. மக்களை, நம்ம எத்தனை காலம் தான் நீங்கள் இப்படி ஏமாற போகிறீங்க இந்த பொம்பளைகிட்ட? யோசித்து பாருங்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி இது சோகமாக இருந்துச்சுன்னா எப்படி சிரிச்சுக்கிட்டே கணவனோட டூயட் பாட முடியும்? இப்போ நம்மளுக்கு ஒரு சோகம் இருந்துச்சுன்னா நம்மளால் நடிக்க முடியாது. அந்த சோகம்தான் நம்மளுக்கு இருக்கும். சில எதுலையும் ஈடுபாடு இருக்காது, புரியுதா? ஆனால் இந்த அம்மா கணவன் வந்தோடனே அப்படியே வேணும் ஒரு ஒரு முகத்தை காமிக்கும். அப்புறம் மக்கள்கிட்ட ஏன்னு அழுது வலியும், ட்ரெஸ்ஸு போடாமல், அதாவது ட்ரெஸ் போடுறேன்னா தப்பாக சொல்லிடாதீங்கப்பா, மேக்கப்பு அந்த மாதிரிலாம் போடாமல் அந்த மாதிரி சொல்கிறேன். ம் வந்து ஒரு அழுக முகம். அதுக்கப்புறம் சந்தோஷமாக பேசணும், உடனே அப்படியே நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சாரியை கட்டிக்கிட்டு பொ பூவும் பொட்டும் நகையும் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இன்னொரு முகம். மக்களே, நம்ம வந்து டெய்லி லைவ் போடுறோம். அப்போ இப்படி தான் வீட்டில் ஒன்று இருக்கிறோன்னா அந்த இதோடு தான் வந்து நம்ம லைவ் போடுவோம். அதாவது ஓரளவுக்கு டீசெண்டாக முகத்தை காமிக்க வேண்டும் என்று. சோகம் வரும்போது அப்படியே எல்லாத்தையும் இது பண்ணி நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டா உட்காந்து நம்ம சோகத்தில் இருப்போம். ஏன்னா இந்த அம்மா நடிப்பை மட்டுமே வச்சுருக்க, அதை உண்மையாக்கு உண்மையாக்குறோன்னு நினச்சிக்கிட்டு இப்படி நகையெல்லாம் கழட்டிட்டு வந்துக்கிட்டு கசங்கின ட்ரெஸ்ஸோடு வந்து பேசுனா மக்கள் அதை உண்மையாக நம் கதாபாத்திரத்தோடு ஒன்றிருச்சான். அப்போ அங்கே ரியாலிட்டி அந்த அம்மா மறந்து போச்சு, பாவம். புரியுதா? ஆனால இது நடிப்புன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்போ மக்கள் சுதாரிச்சிக்க தொடங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து ஏழு மணிக்கு வந்து இது என்றைக்குமே வராமல் லைவுக்கு வந்துச்சு. அது எப்படின்னு பார்த்தா ப்ரொமோட் பண்ண வந்திருக்கு. புரியுதா? ஏழு மணிக்கு வந்து இது லைவ் போட்ட உடனே ஒரு கமெண்ட் வருது, அந்த இது வாசிக்குது, அக்கா ஏழு மணிக்கு சுக்கா கேள்வி கேட்குறாரு, அவர் லைவ்ல வந்திருக்காருன்னு. ஓ, நான் கேட்டேன் வரலையே, இப்போ வந்துட்டாரா, ஐயோ அப்படின்ட்டு சொல்லுது. உடனே அவர் கேட்குறாரு அடுத்த கமெண்ட்டு, ஏழு மணிக்கு இவ வரமாட்டாளே, ஏன் வந்தாள் என்று சுக்கா கேக் சுக்கா கேட்குறாரு அக்கா அப்படின்னு இந்த அம்மா ஏதோ ஒரு கமெண்ட்டு இந்த அம்மா படிக்குது. படித்து முடிச்சோன்னா, ஓ அப்படியா கேட்டார், அப்போ ஏன் அவருடைய தோழி வந்து வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ஏழு மணிக்கு வரான்னு கேளுங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்லி ப்ரமோட் பண்ணி விட்டுருச்சு. புரியுதா? சூரி அந்த சுக்கா தோழி ஏழு மணிக்கு வாராள் என்பதை ப்ரமோட் ப்ரமோஷன் கொடுத்துருச்சு. மக்களே, இதில் நீங்கள் தெரிய வேண்டிய ஒன்று என்னவென்றால், இந்த அம்மா அந்த லேடியை வந்து ப்ரமோட் பண்ணுது, அந்த லேடி இந்த அம்மாவை ப்ரமோட் பண்ணுது. இப்போ இந்த அம்மா லைவில் வந்து இதோடைய சப்போர்ட்டர்ஸும் உக்காந்துருப்பாங்க, அந்த தோழியோடைய சப்போர்ட்டர்ஸும் உட்காந்துருப்பாங்க. ஸோ தோழியோடைய சப்போர்ட்டர்ஸ் எதுக்கு வருவாங்க? உண்மையிலுமே இதுங்க ரெண்டு சண்டை போடுதுன்ட்டு இந்த நிம்மியை கழுவி ஊத்துறதுக்காக வந்திருக்குங்க. இப்போ ஆ நம்ம அக்கா அங்கே லைவில் வராங்களான்னு ஓடுங்க. உடனே இதோடைய இது முடிச்சிடும், இங்கே லைவை முடிச்சோன்னா இதுவுடைய சப்போர்ட்டர்ஸும் அங்கே ஓடுவாங்க அவளை கழுவி ஊற்ற. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேர்த்துடைய சப்போர்ட்டர்ஸும் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணி வியூஸை அள்ளிக்கிறாங்க. இவ அவ வியூஸ் இவ ரெண்டு வியூஸ் அள்ளுவா, அவ ரெண்டு வியூ வியூஸு டபுளாக அள்ளிக்கிட்டு போயிடுவா. ஆனால் அவங்க பணம் சம்பாதிச்சிருவாங்க. ஏமாறுவது மக்கள். இப்படி நம்மளை ஏமாற்றுறாங்கன்னே தெரியாமல் ஏமாந்து ஒருத்தருக்கு ஒருத்தரை சண்டை போட்டுக்கிட்டு தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உக்காந்திருப்பது தான் உண்மையின் இதாக இருக்குது. அடுத்தது நம்ம டீச்சருக்கு அடுத்தது சுக்காவும் சுக்கா தோழிக்கும் வருவான். அதுங்க வேறு ரூட்டை ட்ராக். இப்போதைக்கு ஃபார் the time being தான் இதெல்லாம் இந்த மாற்றங்கள். அவர் வந்து அந்த தோழியோடைய கணவன் சேர்ப்போமா சேர்க்கலையானா அதுங்க ஒரு ரூட்டு போட்டு பே அதுங்க போயிட்டுருக்கு. நம்ம இந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்கன்னா, இனி நான் யாரை பற்றியும் பேச போவதில்லை, போதும்ப்பா, நான் ஏழைன்னு சொல்ல எடுபடாது, அதனால் நான் லேர்ன் லெசன் லேர்ன் பண்ணிக்கிட்டு நான் என்னுடைய இதை மட்டும் பார்க்க போகிறேன்ட்டு அவங்க சில காரியங்களை செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. மாற்றம் ஒன்றே மாறாததுன்பேன். இவங்கள்ட்ட ஒரு மாற்றம் வந்திருக்க வந்திருப்பது உண்மை என்றால் அதை வரவேற்கிறோம். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதை நிரந்தரமாக உங்களை தக தக்க வைத்து கொள்ளுங்கள். ஓகே மக்களே, மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day. Take care.